Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். எவரையும் பலப்படுத்துகிற கர்த்தர் என்ற தலைப்பில நம்ம தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கரத்தினாலே பலப்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் ஆகும். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அவருடைய கரத்தினாலே நம்மளை பலப்படுத்த ஆகும் என்று சொல்லி நம்ம இந்த வாரம் முழுவதும் நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலுமாய் கூட சகரியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்தினாலே நடந்து வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி பலப்படுத்துவாராம்? கர்த்தருக்குள்ள நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவருக்குள்ள நம்ம இருக்கப்படும் போது அவருக்குள்ள கர்த்தர் நம்மளை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். வேதத்துல கிதியோன் என்றதான ஒரு மனுஷன் இருக்கிறார். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல வாசிப்போம் என்று சொன்னால், மீதியானுடைய கைக்கு தப்பு வைக்கும்படியாய் அவர் என்ன பண்றாருன்னா, கோதுமையை அந்த ஆலையில சமயமாய் போரடித்து கொண்டிருக்கிறது நம்மளால் வாசிக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த கிதியோனை, பயந்த சுவாபத்தில் இருக்கிற அந்த கிதியோனை கர்த்தர் எப்படி அழைக்கிறாராம்? பன்னெண்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறான்னு சொல்றார். பயந்த சுவாபத்தில் இருக்கிற கிதியோனை அவர் அழைக்கப்படும் போது எப்படி அழைக்கிறாராம்? பராக்கிரமசாலி என்று அழைக்கிறார். அது மாத்திரம் இல்ல, பதிமூன்று பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலின் மீதியான கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவா என்றார். பராக்கிரமசாலியே என்று அழைக்கிறார். அவர் சொன்ன உடனே கிதியோன் வந்து அவர் என்னெல்லாம் நீர் எங்களோடு இருந்து இருந்திருந்தனா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளை கேட்கப்படும் போது அவர் மறுபடியும் சொல்றார், உனக்கு இருக்கிற பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறவன் நான் அல்ல என்று சொல்றார். மறுபடியும் அவர் சில சாக்குகளை சொல்றாரு. பதினாறாம் வசனத்துல அவர் சொல்றார், அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல உன்னை மீதியானவர் முறியடிப்பாய் என்று சொல்றார். பயந்த சுவாபத்துல இருக்கிற கிதியோனை இது எப்படி நடக்கும் அப்படி என்று யோசித்து கொண்டிருக்கப்படும் போது கிதியோனை பார்த்து அவர் மூன்று விஷயங்களை சொல்றார். பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னை ப கூட இருக்கிறான், பலப்படுத்துகிறார், உனக்கு இருக்கிற பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறவன் நான் என்று சொல்லி அங்க பலப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, நான் உன் கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல மீதியானவரை முறியடிப்பாய் என்று சொல்லி பலப்படுத்துகிறார். இது கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, கர்த்தர் கிதியோனை மாத்திரமல்ல நம்மை பார்த்துன்னு சொல்லுகிறார். அவர் நம்ம கூட இருக்கிறார், நம்மோடு கூட இருந்து அவர் யுத்தம் செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் நமக்கு கொடுக்கிற பலத்தோட அந்த பலன் கர்த்தருக்குள்ள நான் இருக்கப்படும் போது, அவருக்குள்ள அந்த மகிமையை நான் பார்க்கப்படும் போது எனக்கு அந்த பலத்தை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் என் கூட இருந்து என்னை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலி கர்த்தர் உன்னோடு இருக்கிறார்.
உனக்கு இருக்கிற பலத்தோடு போ என்று உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ ஜனமே, நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த நாளில் நின்று கொண்டிருக்கலாம். எப்படி இந்த காரியத்தை செய்ய முடியும்? எப்படி இந்த காரியத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கும்? எப்படி இந்த வியாதியிலிருந்து சுகம் கிடைக்கும்? எப்படி என்னால் நான் சிறியவனாச்சு, என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியுமா நம்ம யோசித்து கொண்டிருக்கிறார். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற பலத்தோடு நீ எப்படி இந்த ஊழியத்தை என்னால் செய்ய முடியும்? என்னுடைய கா வருமானங்கள் குறைவா இருக்கு, எப்படி இந்த காரியத்தை என்னால் மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி நிறைய காரியங்களை யோசித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவோ, உனக்கு இருக்கிற பலத்தோடு போ என்று சொல்லி கிதியோனை பலப்படுத்தினவர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மையும் பலப்படுத்தி நடத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் கர்த்தருக்குள்ளே இருந்தால் அவர் நம்மளை பலப்படுத்துவார். அப்படி பலப்படுத்தும் போது அவருடைய நாமத்தை சொல்லி வருகிற ஜனங்களாய் நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.